நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஹரி உத்ராக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக லாபகரமாக வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நான் கந்தக்கோட்டை, ஈகோ ரெண்டு படம் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓன் ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு படம் ஃபோர்ஸான்னு ஒரு படம் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ ரிங் ரிங்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சின்ன படங்கள் வந்து நீ சின்ன படங்களோ மீடியம் பட்ஜெட் படங்களோ இன்னைக்கு இருக்கிற நிலமையில பிஸ்னஸ் பண்ணுறது இருக்கிறது சில பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப டஃப்பான விஷயம் தான். கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கனால கண்டிப்பாக நான் அடுத்த படங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக இங்கே நல்ல குவாலிட்டியான படங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற வழிகள் நிறையா இருக்குது. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த படமும் நல்ல படம், வெற்றி படமாக ஹரியுத்ரா அமையட்டும். ரொம்ப ரொம்ப thanks.
இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா சொல்லும்போது நான் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னேன். எப்படி பண்ணுவீங்க, ஏன்னா நாங்கள் இங்கே இருக்கும்போதே சில விஷயங்கள் நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணி அதை கொண்டு வந்து ரிலீஸ் ஸ்டேஜ் கொண்டு வரது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சார் எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக நான் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அண்ட் அவர் சொன்னதை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, அவர் எதை சொல்லியிருந்தாரோ அதை கொண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஸோ
இந்த படம் வந்து மலேசியாவில் வந்து 30 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்க்ரீன் பிளே வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேடம் வந்து ரொம்ப கடுமையான விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க. இது வந்து family melo drama love story. Censor வந்து you certificate ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் அட்டம்ப்டாக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் பார்த்துட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் தந்தால் எங்களுக்கு அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன டீம் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கோம். ஸோ அதோட
தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு வாகைன்ற படத்தை எடுத்திருக்கோம். என்னோட சின்ன வேண்டுகோள் என்னன்னாக்கா, இந்த சின்ன தயாரிப்பாளர் சங்கம் வந்து சின்ன சின்ன ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கு படம் விற்பனைக்கு தேவையான உக்திகளை தகுந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணி அவங்க மேற்கொண்டு வரணும். அப்போ தான் அவங்க வந்து மேல் மேலும் சில ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும். சேட்டலைட்ஸ், ஓடிடி இந்த மாதிரி.
இன்னைக்கு எங்களோட சேர்ந்து இந்த விழாவை கொண்டாட வந்திருக்கீங்க மீடியா அண்ட் சீஃப் கெஸ்ட், அப்புறம் நிறைய இங்கே டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த தருணம். ஏன்னா ரொம்ப இமோஷனலான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி. ஏன்னா இந்த மாதிரி ஃபாரின் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறது அது மிகப்பெரிய கனவு, மிகப்பெரிய ஒரு லட்சியம். அது இன்னைக்கு நினைவாகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் Mister Hari Uthra sir and Ostro Bala sir. Thank you for welcoming us into Indian cinema.
நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை. And thank you to Kanneera team. இங்கே நாங்கள் பாதி பேர் தான் வந்திருக்கோம், மீதி பேர் ஸ்டில் இன் மலேசியா, வர முடியல. வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள். ஆரம்பித்தேன். This is my first script, கண்நீரா. So கதை எழுதி படம் போயிட்டுருக்கிறப்போ I got pregnant, conceive ஆகிட்டேன். அப்போது நான் கோ டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கதிர் சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா ஷூட் செட்டு டயரிங்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாலாம் போய் ஷூட் பண்ணுறது கஷ்டம் இல்லை அப்படின்னா, நான் இப்போ ரெண்டு பேராக இருக்கேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ரா ஒரு எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ரா.
இங்கே வந்து ரொம்ப ஒரு இமோஷனலான ஒரு தருணம் எனக்கு. ஏன்னா இந்த சினிமா துறையில நிறைய ஜாம்பவார்கள் இங்கே என் முன்னுக்கு உட்காந்துட்டு இருக்கும் போது அவங்க மத்தியில நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்து இங்க வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப முதற்கண் வணக்கம். Because மக்கள்கிட்ட கொண்டு போய், ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு என்ன கவர் பண்ண முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது ஒரு பழமொழி இருக்கு, அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடல் கடந்து இவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்கிற ஒரு திரைத்துறைக்கு எங்களுடைய படமும் ஒரு சின்ன ஒரு கருவியா இருக்கணும், பங்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடலை தாண்டி இங்கே வந்திருக்கோம். திரவியம் தேடுறது, திரவியம் வந்து பணம் மட்டும் கிடையாது, மக்களுடைய அன்பு, ஆதரவு, அந்த சினிமா துறையில எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த படம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு படம் அப்படின்னு சொன்னா, இந்த ப்ரொடக்ஷனை நான் தான் முதல் ஸ்டார்ட் பண்ணேன். சார் ஹரிஉத்ரா அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தொடங்கிட்டோம். ஸோ அது ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனல்னா, அவங்க என்னுடைய ஒய்ஃப் கௌசல்யா வந்து அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒண்ணு இந்த குழந்தை, இதுக்கு முன்னுக்கு வந்த அந்த கண்ணீரா கதை, அந்த கரு. ஸோ எப்போதுமே எனக்கு வந்து கண்ணீரா தான் முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரொம்ப இமோஷனலா நான் ஆயிட்டேன். சரி, இந்த படத்துல ஒரு பெரிய கனெக்ஷன் நடக்கும், இதை கண்டிப்பா எடுத்து செய்வோம், அவங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒண்ணு நான் சொன்னேன், நீங்க கதை எழுதிட்டீங்க, நீங்களே பண்ணுங்க, நீங்களே வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் முதல் சொன்னேன். பட் அஃப்கோர்ஸ் அந்த ப்ரெக்னன்சி டைம்ல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஹெல்த் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த டைம்ல வந்து அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியல சுச்சுவேஷன், நீங்க டைரக்ட் பண்ணுங்க, நான் இணை இயக்குனராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு நான் படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன், படத்துல ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ படம் ஷேப்பாக பண்ணிட்டு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போன மலேசியாவில் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து எனக்கு நம்ம பாலா பிரதரும் ஹரியுத்ரா சாரும் பழக்கம். ஸோ அவங்க கிட்ட இதை பத்தி பேசும்போது எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில பண்ணும்போது அப்ப எங்களுக்கு கிடைச்ச ஒரு நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவா கிடைச்சிச்சு. ஸோ அதுல ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூ வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, ஒரு ஒரு அங்கிள் எனக்கு கால் பண்ணிட்டு சொன்னாரு, ஐயா உங்க படம் பார்த்தோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் அங்கே கேட்டு நம்பர் வாங்கி உங்களுக்கு கால் பண்றேன், உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா அப்படின்னாரு. சொன்னேன், சரி அங்கிள் சொல்லுங்க அங்கிள், ரொம்ப சந்தோஷம் படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இல்லையா இந்த படத்தை பார்த்துட்டு என் மனசுல தோணுனதை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னாரு. சொல்லுங்க அங்கிள் அப்படின்னேன். ஒரு 30 வருஷத்துக்கு மட்டும் இந்த படத்தை நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பா என் லைஃப்பை கொஞ்சம் நான் மாத்திருப்பேன், என்னுடைய கல்யாண வாழ்க்கையில ஏதாவது ஒரு சேஞ்ச் நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்ப கொஞ்சம் ஆச்சரியம், என்ன சொல்றாரு அங்கிள் அப்படி அப்படின்னு கொஞ்சம் குழப்பமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கல, பட் அவங்களோட ரிவ்யூ அப்படி வரும்போது அப்புறம் அவர் சொன்னாரு, உங்க படத்துல வந்து ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. என்ன அங்கிள் அப்படின்னு கேட்டேன். விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது எப்படி சொல்ல வரீங்க அங்கிள் அப்படின்னு. அவர் இங்கிலீஷ்ல சொன்னாரு, காம்ப்ரமைஸ் அண்ட் வின். நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து உங்க படத்துல நான் ஒரு மெசேஜா, அது மெசேஜா நான் பார்க்கல, பட் அதுல இருந்து நான் அதை அப்படிதான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நான் கேட்டேன், ஏன் அப்படி சொல்றீங்க அங்கிள் அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, இப்ப நம்ம ரெண்டு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்க போயிட்டு சாக்லேட் கொடுக்குறீங்க, ஒரு சாக்லேட் தான் இருக்கு. அப்பா வந்து கொடுக்கும்போது அப்ப ரெண்டு பேரும் ஃபைட் பண்றாங்க. ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வேணும் உனக்கு வேணும் அந்த சாக்லேட்டை வந்து அந்த பையனுங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அப்பா சொல்றாரு, யாராச்சும் ஒரு ஆள் சாப்பிட்டுருங்க அப்படின்னு. ஸோ அப்ப என்ன நடக்குது, அந்த அண்ணன் வந்து சரி தம்பிக்காக இந்த சாக்லேட் நான் கொடுக்குறேன், பரவாயில்லையா நீ சாப்பிடு, அண்ணனுக்கு வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது அந்த சாக்லேட் எடுத்துட்டு போய் அந்த தம்பி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்துட்டு, இல்லை நான் பரவாயில்லண்ணே, இந்த சாக்லேட் நீங்களே சாப்பிடுங்க எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அவர் ஏன் அப்படி அந்த விளக்கத்தை சொன்னாருன்னா, அவர் ஆக்சுவலி சண்டை போடல, அந்த பையன் வந்து சண்டை போடல, சாக்லேட்டை புடுங்கல, அதுக்காக போய் ஃபைட் பண்ணல, அவர் கொடுத்ததுன்னா விட்டு கொடுக்குறாரு. ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கும் போது ஒரு விஷயம் நம்மளுக்கு திரும்ப கடவுள் கொடுப்பாருன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தான் தம்பி வந்து பரவாயில்ல நீயே சாப்பிடு. ஸோ எண்ட் ஆஃப் அந்த சாக்லேட் அவர் ஜெயிச்சிட்டாரு. சாக்லேட் இந்த படத்தை செய்யணும், இது வந்து ஒரு கட்டளை மாதிரி அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த டைம்ல தான் வந்து என்னன்னா தமிழ்நாட்டுல படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் இயர் வீட்டுல பேசிட்டு இருந்தோம், நானு பாலா சார் அப்புறம் அறிவுத்ரா சார். அப்ப அவங்க சொன்னது என்னன்னா, பிரதர் ஒரு சீக்வல் ரெடி பண்றது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு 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 படம் ஒரு பார்ட் 1 வரும்போது பார்ட் 2 உடைய அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்படும் போது அந்த ரீச் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அதிகமா போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க தைரியமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் நான் ஒரே டைம்ல இந்த ரெண்டு இது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பின்னாடி தட்டி கொடுத்து போய் பண்ணுங்க, இந்த படத்தை முடிங்க, தமிழ்நாடை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க, நாங்க இருக்கோம், நாங்க தோள் கொடுப்பான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நின்று இந்த ஈவெண்ட் இவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்காங்க. இந்த 6 மாசமா அவங்க எந்த இந்த இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரிலேட்டபிளா ரொம்ப கனெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த படத்துல. ஸோ அதை தான் அதுக்கான முயற்சியில தான் நம்ம ஈடுபட்டிருக்கோம். And at the same time எனக்கு வந்து ஒரு சின்ன உறுத்தல் இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்து கண்டிப்பா அவங்க தான் பண்ணியிருக்கணும், என்னுடைய ஒய்ஃப் தான் பண்ணியிருக்கணும். பட் அந்த ப்ரெக்னன்சி பீரியட்ல அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், அந்த வலியை எப்படி அவங்க வந்தாங்கன்னு. அதனாலதான் அந்த படத்தை நான் டேக் ஓவர் பண்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நான் சொன்னேன்ல, இந்த படம்.
படத்தை நீ இயக்கிறேன்ட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் போகும்போது ரெண்டாவது குழந்தை ரெடி ஆயிடுச்சு. செகண்ட் பார்ட் போகும்போது மூணாவது குழந்தை ரெடி ஆயிரும்ல. ரொம்ப அவர் ரொம்ப ஆர்வம் இருக்காரு ரோபோசங்கர். என்ன அவர் வந்து நல்ல செகண்ட் பார்ட் போகும்போது மூணாவது குழந்தையும் ரெடி ஆயிரும். நம்ம தமிழ் திரையுலகில் இப்போ வந்து காதல் கதை வர்றது ரொம்ப அபூர்வமாயிருச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப அபூர்வமாயிருச்சு. ரொம்ப அதிகமாக வர்றதே இல்லை இப்போலாம். ஆமாம், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு 10 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதில் வந்து 6 படம் காதல் கதையாக தான் இருக்கும். 4ல் 1 குடும்ப கதையாக இருக்கும், 1 த்ரில்லராக இருக்கும், 2 அடிதடி கமர்ஷியல் அப்படி இருக்கும். இப்போ 10 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 10 படமே அடி அடி, வெட்டு வெட்டு குத்து, கஞ்சா கடத்தல், கத்தி குத்து, ரேப்பு, பல ஐட்டம் போயிட்டுருக்கு. காதல் கதையே அபூர்வமாக போச்சு. அந்த நேரத்தில் ஒரு காதல் கதையே ஒரு படம் வருங்கும்போது அதுவே மனசுக்கு இப்போ சந்தோஷமா இருக்கு.